குல் தேவி மந்திர் என்பது புராணத்தின்படி மிதிலா பகுதியில் உள்ள ஜனக மன்னரின் குலதெய்வ கோயிலாகும். இது ஜனக்பூரில் உள்ள ஜானகி மந்திரிலிருந்து சிறிது தொலைவில் ராம் மந்திர் வளாகத்தில் அமைந்துள்ளது. ஜனக்பூர் மக்கள் நவராத்திரியின் போது சிறப்பு அலங்காரம் செய்து வழிபடுகின்றனர். மேலும் ராஜ குடும்பத்தினர் குலதெய்வம் என்பதால் அரசு மரியாதைகளுடன் இத்தெய்வத்திற்கு சிறப்பு வழிபாடும் செய்கின்றனர். துர்கா பூஜையின் போது கோயிலில் ஆடுகளை பலியிடும் பாரம்பரிய பழக்கம் உள்ளது. இந்த விழாக்களில் பங்கேற்க இந்தியா மற்றும் நேபாளின் பல பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வந்து வழிபடுகின்றனர்.